வந்தவாசியில் இடியுடன் கனமழை, அதனால் மின்தடை. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி பகுதியில் காலையில் இருந்து வெயில் அடித்து வந்த நிலையில் மாலையில் மேகமூட்டத்துடன் காணப்பட்டது. இரவு 9 மணிக்கு மேல் திடீரென இடி மின்னலுடன் கனமழை பெய்ய தொடங்கியது. இதனால் மின்தடை ஏற்பட்டது. பொதுமக்கள் இடியுடன் பெய்த கனமழையாலும் மின்தடையாலும் அவதிப்பட்டனர். இந்த மழை வந்தவாசி, சென்னாவரம், பிருதூர், அம்மையப்பட்டு, மும்முனி, செம்பூர், அத்திப்பாக்கம், வெண்குன்றம் உள்ளிட்ட பல பகுதிகளில் தொடர் மழை பெய்து வருகிறது. இந்த மழையால் அரை மணி நேரத்திற்கு மேலாக மின்தடை ஏற்பட்டது.